சாசுவான்னு சொல்லி ஒரு சீட் கம்பெனி நடத்தி மோசடி பண்ணியிருக்காரு அவர் அதே ஊரில். அப்போ அவரோட வேலையே இதுதானே. அவரை போய் இந்த இந்து பெனிஃபிட் இந்த ஃபண்டுக்கு வந்து தலைவராக்கலாமா? பிராமணர்கள்னாலும் அவங்களும் மனிதர்கள், ரொம்ப எளிய மனிதர்களுடைய பணம் அது. அதை பாவம் அந்த பணத்தை விளையாண்டாங்க. இதில் கொடுத்த செக்கு எத்தனை செக்கு? 5000 செக்கு மேலே பவுன்ஸ் ஆயிருக்கு.
ரிட்டர்ன் ஆயிருக்கு.
அந்த பணம் எங்கே போச்சு? இல்லை, இதில் விட ஆச்சரியப்படுறதுல bjpயும் ஊழலும் பொட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள் தானே. இந்த 520 கோடியெல்லாம் அவங்களாம் சர்வசாதாரணமாக போயிட்டு இருக்கோம். அதுதான் நடந்திருக்கு. அவர் இப்போ சிவகங்கை தொகுதியில் நின்னார், bjp சார்பாக நின்னார்.
ஆமா, நாடாளுமன்ற தேர்தலில்.
ஒரு தனியார் தொலைக்காட்சி, பிரபல தொலைக்காட்சியெல்லாம் வச்சிருக்காரு அவர். இப்போ அண்ணாமலைக்கெல்லாம் பெரிய ஹெட்டேக்கே வந்திருக்கும். இதில் devanathan மாட்டினது, அஞ்சலை மாட்டினது, வரிசையாக bjp பிரமுகர்கள்
ஆனா ஓப்பனா பேட்டி தராரு சார்.
பேட்டி கொடுக்க என்னங்க தைரியம்? பெரிய பெரிய அஃபென்ஸ், பெரிய பெரிய ஃபினான்சியல் மோசடி எல்லாமே bjp லிங்க்கில் தான் இருந்திருக்கு பாருங்க. வெளிநாடு தப்பிச்சு ஒன்று விஜய் மல்லையாலேருந்து நீரவ் மோடியிலேருந்து எல்லாமே பாருங்கள், bjp பேக்கப் இல்லாமல் யாருமே இல்லை. ஏங்க எந்த கட்சியிலையும் சேர்க்காதவங்க தாங்க அதில் சேர்ந்தாங்க. மற்ற கட்சியிலும் சேர்க்க மாட்டாங்கங்க. தலைவலிங்க அதெல்லாம். கஞ்சா விற்கிறவங்களையும் கொலை செய்கிறவங்களையும் சேர்த்து வச்சா என்ன ஆகும்? கட்சியாவது என்னது அது?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், மயிலாப்பூர்ல ரொம்ப ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட இந்து பர்மனண்ட் ஃபண்டு நிதின்னு ஒரு நிதி நிறுவனம் இயங்கி வந்துருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா devanathan Yadav கிட்டத்தட்ட 520 கோடி அவர் எந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்காருன்னு தெரியல. நேற்று வந்து நிதி மோசடி வழக்குல வந்து திரு devanathan Yadav, அதாவது பாஜகவோட முக்கிய பிரமுகர் சொல்லலாம், அவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் விட ஆச்சரியப்படுறதுல bjpயும் ஊழலும் பொட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள் தானே. இந்த 520 கோடியெல்லாம் அவங்களாம் சர்வசாதாரணமாக போயிட்டு இருக்கோம். அதுதான் நடந்திருக்கு. அவர் இப்போ சிவகங்கை தொகுதியில் நின்னார், bjp சார்பாக நின்னார்.
ஆமா, நாடாளுமன்ற தேர்தலில்.
ஒரு தனியார் தொலைக்காட்சி, பிரபல தொலைக்காட்சியெல்லாம் வச்சுருக்காரு அவர். இந்த ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பிராமணர்கள் தான் அதிகமாக அதில் போட்டிருக்காங்க.
ஓ,
ஹிந்துன்னு பேர் வருது இல்லை, இது சோ காலத்துலேருந்து பழசுங்க. இது ரொம்ப ஆன்ஷியண்ட்டான ஃபினான்ஸ் கம்பெனி, ரொம்ப வருஷமாக நடந்து வந்தது. அதில் பாவம் அவங்க போட்டிருக்கவங்க எல்லாருமே தன்னோட ரிட்டையர்மெண்ட் பணம், முதியோர் பென்ஷன், ரொம்ப எளிய பிராமணர்கள்னாலும் அவங்களும் மனிதர்கள், ரொம்ப எளிய மனிதர்களுடைய பணம் அது.
முதியோர் பென்ஷனு
அதை பாவம் அந்த பணத்தை விளையாண்டாங்க. இதில் கொடுத்த செக்கு எத்தனை செக்கு? 5000 செக்கு மேலே பவுன்ஸ் ஆயிருக்கு.
ரிட்டர்ன் ஆயிருக்கு.
அந்த பணம் எங்கே போச்சு? அந்த பணத்தை எடுத்து, ஏன்னா அந்த பணம் வந்து இவர் தலைவராக டைரக்டராக பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி வரையும் கரெக்டாக இருந்திருக்கு. இவர் பொறுப்பேற்ற பிறகு தான் கையாடல் ஆகுது. அங்கே இவர் பவுன்ஸ் ஆகுது, செக்கு பவுன்ஸ் ஆகுது. அப்போ செக்கு கிளியரன்ஸ் ஆகலை. அதுக்கு எந்த பதிலும் இவர் சொல்லலை. அவரை இப்போ தான் இப்போ வச்சு திருச்சியில் வச்சு கைது பண்ணியிருக்காங்க அவரை.
Devanathan ஐ. அவர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. bjpயில் தொடர்ச்சியாக இப்படி ஒருத்தவங்களா இதுமாரி ஊழல் வழக்குலையும் ஆருத்ரா மோசடியில் பார்த்தீங்கன்னா பேக்கப்பில் வந்து bjp இருக்கிறாங்க. இப்போ இந்த நிதி நிறுவன மோசடியில் பின்னாடி bjp தான் இருக்காங்க. இது அண்ணாமலை பேட்டி வேறு கொடுக்குறாரு, தமிழக அரசு இதை விரைந்து கைப்பிடிக்கணும் இந்த வழக்கு குற்றவாளிகள்னு. இப்போ
முதலீட்டாளர்களுக்கு வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட நிதியை கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
அது அவர் தான் அண்ணாமலை தான் அவர் பென்ஷன் கின்ஷன் தான் வாங்கி கொடுக்கட்டும். வச்சிருக்கதே இவங்க தான் வச்சுருக்காங்க. பிரச்சனைக்குரிய அமௌண்ட்டே இவங்கள்ட்ட தான் இருக்குது. கடந்த ஒரு 5 வருஷத்துக்குள்ளே பாருங்கள், பெரிய பெரிய அஃபென்ஸ், பெரிய பெரிய ஃபினான்சியல் மோசடி எல்லாமே bjp லிங்க்கில் தான் இருந்திருக்கு. பாருங்க நீங்கள் வெளிநாடு தப்பிச்சு ஒன்று விஜய் மல்லையாலேருந்து நீரவ் மோடியிலேருந்து எல்லாமே பாருங்கள், bjp பேக்கப் இல்லாமல் யாருமே இல்லை. இப்போ இவர்
இப்ப கட்சிக்கு வரதே தன்னை காப்பாத்திக்க தானே அப்படி சார்?
ஆர்கே சுரேஷ் எதில் போய் சேர்ந்தார்? ஆருத்ரா மோசடியில் இருந்தார் bjp.
bjpயில்
இல்லை ஒரு அடைக்கலமாக போய் சேர்ந்துடுறாங்க. Tamilisai Soundararajan open press meet கொடுக்குறாங்க, எனக்கு சமீப காலமாக bjpயில் வந்து ஒரு பெரிய வருத்தம், நான் இருந்தப்பெல்லாம் கேஸ் உள்ளவங்களை வந்து கட்சியில் சேர்க்க மாட்டேன், 150 பேருக்கு மேலே அக்யூஸ்டை சேர்த்தாங்க இப்போ bjpயில். இந்த ஆம்ஸ்ட்ராங் மக்களில் உள்ள அஞ்சலை வரைக்கும். இவங்கெல்லாம் யார், அவங்க பின்புலம் என்ன? நான் கட்சியில் இருக்கிறப்ப நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு வச்சுக்கங்களேன், கட்சி என்ன செய்யும்? இடைக்காலமாக என்னை நீக்கி வைக்கும். மறுபடியும் ஒரு 15 நாள், ஒரு மாதம் இல்லை 2 மாதம் இல்லை 3 மாதம் கழிச்சு மறுபடியும் நான் கட்சியில் ஜேர்னி பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஆல்ரெடியாக நான் அக்யூஸ்டு, என்னை எப்படி நீங்கள் கட்சியில் சேர்ப்பீங்க?
இல்ல தெரியாமையே சேர்த்திருப்பாங்க.
தெரியாமல் ஒரு ஐபிஎஸ் அண்ணாமலை சேர்ப்பாரா? தெரிஞ்சுதான் சேர்க்கறது.
இல்ல சார், இப்ப வாண்டடா ஒரு கட்சிக்கு இணைய வரேன்னா நீ யாருப்பா, எதுக்கு இங்க இணைய வர அப்படின்னு கேட்க முடியும்?
ஏங்க எந்த கட்சியிலையும் சேர்க்காதவங்க தாங்க அதில் சேர்ந்தாங்க. மற்ற கட்சியிலும் சேர்க்க மாட்டாங்கங்க. தலைவலிங்க அதெல்லாம். சேர்த்து வச்சுக்கிட்டு கஞ்சா விற்கிறவங்களையும் கொலை செய்கிறவங்களையும் சேர்த்து வச்சா என்ன ஆகும்? கட்சியாவது என்னது அது நடத்த முடியுமா? அவங்க ஆட்டிடியூடெலாம் மாற்றிக்க மாட்டாங்க. அஞ்சலை சேர்ந்து எவ்வளோ நாள் ஆச்சு? இந்த ஒரு மர்டர் கேஸில் உள்ளே போகிறாங்க. ஏற்கனவே கட்ட பஞ்சாயத்து வழக்கு, கஞ்சா வழக்கு எல்லாம் இருக்குதானே.
ஹோல்சேல் கஞ்சா டீலர் கூட சொல்றாங்க.
ஆமாம், இப்போ தேவநாதனை கட்சியில் சேர்த்துருக்காங்க. அவர் யார், அவர் பின்புலம் என்ன? அவர் தனியாக ஒரு கட்சியை வச்சு ரன் பண்ணுறாரு.
ஆமா,
ஆல்ரெடி சாசுவான்னு சொல்லி ஒரு சீட் கம்பெனி நடத்தி மோசடி பண்ணியிருக்காரு அவர் அதே ஊரில். அப்போ அவரோட வேலையே இதுதானே. அவரை போய் இந்த இந்து பெனிஃபிட் இந்த பண்டுக்கு வந்து தலைவராக்கலாமா?
இல்ல எந்த தைரியத்துல பண்ணிருப்பாரு? நம்ம பின்னாடி வந்து பிரபல பெரிய தனியார் தொலைக்காட்சி ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற தைரியத்துல பண்ணிருப்பாரு எப்படி சார்?
மோசடி பண்ணுறதுலாம் தைரியம் வேண்டியது இல்லைங்க. மோசடி பண்ணுறதுக்கு என்ன தைரியம் வேணும்? ஏன்னா கத்தியை திருப்பி கொலையாக பண்ண போகிறாங்க. தைரியம் பண்ணுறதுக்கு வீடு புகுந்து திருடுறது தான் தைரியம் வேணும். சீட்டிங் பண்ணுறதுக்கு என்ன தைரியம் வேணும்? அதுக்கு ஒன்றும் வேண்டியதில்லை. கொஞ்சம் மூளை இருந்தால் போதும். என்ன பண்ணிட போகிறாங்க? 420 போட போகிறாங்க, அவ்வளோதான். ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்துடலாம். இது ஒரு பெயில் கொடுக்க போகிறாங்க, அதுக்கு டெபாசிட் பணம் கட்ட போகிறோம், கட்டிட்டு வெளில வர போகிறோம் அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சு தானே பண்ணுறாரு.
அப்ப ஏமாந்த மக்களுடைய பணம்,
அதுதான் இஓ கோர்ட்டு, எக்கனாமிக் ஆஃபென்ஸ் தான் அதை முடிவு பண்ணணும். இஓ கோர்ட்டுக்கு போய்டும் அது. சிபிசிஐடி, சிசிபியில் அதுலேருந்து இஓ எக்கனாமிக் ஆஃபென்ஸுக்கு போயிடும்.
பொருளாதார குற்றப்பிரிவு.
அங்கே போய் இவங்க எல்லாம் பணத்தை மீட்டு வாங்கிட்டு வரணும். பாவம் எல்லாமே முதியோர்களாக இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
என்னதான் நம்ம பிராமண எதிர்ப்பு அரசியல் பேசினாலும் பிராமணர்கள் எதிர்ப்பு அரசியல் நம்ம பேசுறதில்ல. பிராமணியத்துக்கு எதிராக நான் பேசுவேன், பிராமணர்களுக்கு எதிராக நான் பேசுனதில்லை. அவங்க மனிதர்கள் தானே. பார்ப்பனியம் தான் நமக்கு எதிர்ப்பு, பார்ப்பனர்கள் நமக்கு எதிர்ப்பு இல்லை. நம்ம அவங்க சைடே நிற்போம், பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நம்ம நிற்போம். அவங்க பணத்தை வாங்கி கொடுக்க என்னெல்லாம் சட்ட போராட்டம் செய்யணுமோ எல்லாமே நம்ம செஞ்சு கொடுப்போங்கிற தப்பு கிடையாது.
இல்ல சார், இவ்வளவு பெரிய பழமை வாய்ந்த ஒரு நிதி நிறுவனத்துல எப்படி இவர் உள்ள போனாரு devanathan yadav?
அதுதான் அவருடைய கட்சி செல்வாக்கு. அதுதான் சொல்கிறேனே, இது ஒரு இந்து அப்படின்னு சொன்னாலே அந்த ஒரு கண்மூடித்தனமாக நம்மளை நம்ப வச்சு ஒரு டீம் நம்மளை உள்ளே அழைச்சிட்டு போயிடுது. அதில் இவர் முக்கிய பொறுப்பாக இருக்கிறார். தன்னிட்ட ஒரு தொலைக்காட்சி இருக்குது, நமக்கு ஒரு பேக்கப் இருக்குங்கிறத அவர் நம்ப வச்சிருப்பார். ஒரு கட்சியில் நீங்கள் பவர்ஃபுல்லாக ஆகணும்னா ஒரு 1 கோடி 2 கோடி கொண்டு டொனேஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வெயிட் ஆகிடுவீங்க அந்த கட்சியில். உங்கள் மேலே எவ்வளோ குற்றம் இருந்தாலும் அது மறைஞ்சு போயிடும்.
அது மாதிரி தான் அஸ்வத்தன் உள்ள போயிருப்பாரு காங்கிரஸுக்குள்ள.
ஆமாம், எல்லாருமே அப்படி தான் பொதுவாக அது மாதிரி தான் இருக்காங்க. இன்னொரு அவர் அஸ்வத்தமோட இன்னொரு பிரதர் வந்து bjpயில் இருக்கார். அதுக்கு என்ன சொல்கிறீங்க? வீட்டுக்கு ஒரு கட்சி, ஆளுக்கு ஒரு கட்சி,
யார் ஆட்சிக்கு வந்தாலும் நம்மளை காப்பாத்திடுவாங்க.
நம்மளை காப்பாற்றிடுவாங்க. That's logic, that's logic. பொண்டாட்டி ஒரு கட்சி, இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச வீடுகள்லையே பொண்டாட்டி ஒரு கட்சி, புருஷன் ஒரு கட்சி, பசங்க 2 பேரும் வெவ்வேறு கட்சி. ஈவன் அவங்க கம்யூனிட்டியே வேறு கம்யூனிட்டியாக இருக்குது. ஆனால் அவங்கள விடுதலை சிறுத்தையில் மெம்பர் ஆக்கி வச்சிருக்காங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த அரசியல் ரொம்ப நுட்பமான அரசியல் இது.
புரியுது புரியுது புரியுது.
எந்த வகையில் ஆனால் தொழிலை பார்த்தீங்கன்னா வட்டிக்கு விடுறது. யார் பணம் இப்போ ஒரு பட்டியலின சமுதாயத்திலேருந்து பணம் வரலன்னா அந்த விசிகா வச்சு அப்படி மிரட்டி அவங்கள்ட்ட பணத்தை வாங்கிடலாங்கிற ஐடியா. இன்னும் வேறு bjpயில் ஆள் கொடுக்கல, bjpக்காரவங்க வச்சு மிரட்டி பணத்தை வாங்கிறது. காங்கிரஸில் போனால் காங்கிரஸ் வச்சு பணத்தை வாங்குறது, dmkனா dmkலேருந்து பணத்தை வாங்குறது, aiadmkனா ஏடிஎம்கே. இவங்க கட்சியை பயன்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு. கட்சி தான் நம்மளை பயன்படுத்தும். கோடிப்புடி மாநாட்டுக்கு வா, டொனேஷன் கொடு, செலவு பண்ணு, மைக்கு பிடிச்சி பேசு, கூட்டத்தை கூப்பிடு, கட்சிக்கு போஸ்ட் விட்டு, கட்சி தான் நம்மளை பயன்படுத்தும்.
செலவு பண்ணு, கூட்டத்தை கூப்பிடு.
கட்சியை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ எல்லாருமே. இப்போ அண்ணாமலைக்கெல்லாம் பெரிய ஹெட்டேக்கே வந்திருக்கும். இதில் devanathan மாட்டினது, அஞ்சலை மாட்டினது, வரிசையாக bjp பிரமுகர்கள்
ஆனா ஓப்பனா பேட்டி தராரு சார்.
பேட்டி கொடுக்க என்னங்க தைரியம் வேணும்?
அரசு வந்து முறையா நடவடிக்கை எடுத்து ஏமாந்தவர்களுக்கு வந்து நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவரே வர சொல்லுவோம், அவரே தான் விசாரிக்க சொல்லணும். அவரே விசாரித்து devanathanட்டு பணத்தை வாங்கி கொடுத்துட்டோம், நம்ம எல்லாரும் பிரித்து கொடுத்துடலாம், பாவம் ஏழைப்பட்டவங்க. இப்போ தான் ஆருத்ரா மோசடி இவ்வளோ பெரிய ஸ்கேமுங்க. ஆருத்ரா கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. நம்ம மக்களும் பாவங்க, ஃபினான்ஸ் நம்பாதீங்க, சீட்டை நம்பாதீங்கன்னு. அது ரைட்டு. பேங்கை கையை விரிச்சிட்டு ஓடுறான். நம்ம இப்போ எப்படி நிதி ஆமாம், அப்புறம் யாரை தான் நம்ப சொல்கிறீங்க?
பேங்கே திவாலாகி போகுது.
பேங்கே எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைங்கிறான், எல்ஐசியை கேட்டால் ஒன்றும் இல்லைங்கிறான். நம்ம யாரை தான் நம்புறது சொல்லுங்கள்? மக்களும் பாவம், ஏதோ ஒரு சேமித்து ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிடலாம், ஒரு வீடு கட்டிடலாம். அதான் சேமிக்கிறவனுக்கு தான் ஒரு வழி என்னன்னு தெரியும். ஒரு சீட்டு கட்டுறோம், நானும் கட்டுறேன், எனக்கும் தெரியும் சீட்டு கம்பெனினா எவ்வளோ பெரிய ரிஸ்க்குன்னு. கட்டிட்டு தான் இருக்கேன். ஆனால் அது போயிடுச்சுன்னா எனக்கு எவ்வளோ வலிக்குன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். என்னோடய சேமிப்பு அது. நீங்களும் சீட்டு கட்டிட்டு தான் இருப்பீங்க. போயிடுச்சுன்னா அது பெரிய லாஸ் தெரியும் தான். ஆனாலும் வேறு எப்படி சேமிக்கிறதுன்னு தெரியலையே.
இல்ல சார், இப்ப devanathan yadav கைது மாதிரி கிட்டத்தட்ட பல மோசடிகள், ஹிஜாவா இருக்கட்டும், ஏஆர்டியா இருக்கட்டும், அதே மாதிரி இப்ப வந்து ஆருத்ராவா இருக்கட்டும், பல நிதிவரங்களை இது மாதிரி மோசடி பண்ணி மக்களை ஏமாத்திட்டு போயிட்டே வராங்க. இதற்கான சட்ட நடவடிக்கை இது வரைக்கும் அரசு என்ன எடுத்திருக்கு சார்? ஏன்னா பல கேஸ் வந்து இங்க தேங்கி நிக்குது. பொருளாதார குற்றப்பிரிவுல போய் பாத்தீங்கன்னா எவனோ வந்து நிக்கிறான். நீ கேட்டா 5000 கோடிங்கிறான், 10,000 கோடிங்கிறான். அப்படிங்கும்போது அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்குது சார்?
அரசு சில குறிப்பிட்ட நாம் சொல்லுது. அந்த நாம் சொல்லுறதுல மக்கள் பின்பற்றுறோம்னா இல்லை. சில அங்கீகரிக்கப்பட்ட சிட்பண்டுகள் இருக்குது, சீட்டு கம்பெனி இருக்குது. அதில் வந்து குறிப்பிட்ட அளவு ஃபண்டு உங்களோட ஓடி அக்கௌண்ட்லேயோ அல்லது ஜொல்லாவோ அவங்க பேங்க்கில் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. மெயின்டைன் பண்ணி தான் அவங்க அதை நடத்துவாங்க. அதில் நீங்கள் நம்பி போடலாம். அதை நான் எந்த சீட்டு கம்பெனியும் நான் போட சொல்லலை, அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் நம்பி போடலாம். அதில் பணம் வரலனாலும் அரசு ரெக்கவரி பண்ணி கொடுக்கும். எந்த இதுவுமே இல்லாமல் சந்தலையும் பொந்தலையும் உள்ளதிலையும் கொண்டு போட்டால்
இல்ல சார், இப்ப ஏமாத்துறது அங்கீகாரம் பெற்ற நிதி நிறுவனம் தான் ஏமாத்துறதுங்கிறாங்க.
அதுதான் இப்போ பதில் சொல்ல வந்தேன்.
குறிப்பா ஹிஜாபா இருக்கட்டும், ஒண்ணும் இல்லை. இப்ப பாருங்க, கொரோனாவுல முதலமைச்சரை பார்த்து நிதி கொடுத்திருக்காரு, அதை போட்டோ எடுத்து பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கு. அப்படிங்கும்போது இதை நம்பி கூட போவாங்களா மக்கள்?
இப்போ இது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. இப்போ கர்நாடகாவில், இப்போ இந்த கேரளாவில் வந்து முண்டக்கை மாவட்டம் தண்ணிக்குள்ளே போச்சு இல்லையா, வயநாடு அதான் முண்டக்கைங்கிற இடம்.
வயநாடு
போயிட்டு இப்போ நீங்கள் ஒரு 50 லட்சம் இருந்து கொண்டு போய் அந்த முதலமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டிங்கன்னா இங்கே நீங்கள் 500 கோடி ரூபா திருடுறதுக்கு ரெடி ஆகிடலாம். உங்களை நம்புறாங்கங்க. அது மாதிரி கஜா புயல் அடிக்குதா, அங்கே போயிட்டு 4 இடத்துல பணத்தை கொடுத்தோம் முதலமைச்சர் ரிலீஃப் ஃபண்ட் ஃபண்டுக்கு. அந்த நேரத்தில் வந்து இவன் நல்லவன் கெட்டவன் அப்படின்லாம் பார்க்க முடியாது. ஒரு முதலமைச்சர் ஃபண்டு கொடுத்தா மக்களுக்கு தானே அந்த காசு போய் சேரும். அப்போ வாங்கிடுவாங்க. அப்புறம் தான் இவங்களோட சேட்டையை காமிப்பாங்க. இது ஒரு பெரிய ஸ்கேம் தாங்க அது. devanathan வந்து தன் பின்னாடி எவ்வளோ பெரிய பேக்கப் வச்சுருக்காரு தெரியுமா?
கண்டிப்பா
அவர் பின்னாடி ஒரு கம்யூனல் பேக்கப் இருக்குது, அவருக்கு இப்போ ஒரு கட்சி பாலிடிக்ஸ் இருக்குது, ப்ளஸ் ஊடகத்தை வச்சுருக்கு, கேமரா வச்சுருக்கீங்க. இன்றைக்கி வந்து பல சேனல்கள் அவருக்கு எதிராக போடுறதுக்கே யோசிக்கிறாங்க, நாளைக்கு நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு. நீங்கள்லாம் அதை எடுத்து பேசுகிறீங்க அந்த டாப்பிக்கை. ஸோ இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அவங்க bjp இருக்குது, அண்ணாமலை இருக்கார், அமித்ஷா இருக்கார், நட்டா இருக்கார், மோடி இருக்கார், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவாங்கங்க. அவங்களுக்கு என்ன பயம் வந்துட போகுது?
இது அப்படியே மூடி மறைச்சிருவாங்கிறீங்க.
மோடி மறைச்சிடுவார், அவ்வளோதான்.
மோடி மறைச்சிருவாரு.
அவ்வளோதான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏற்கனவே உள்ள வழக்குகள்லாம் அப்படியே எல்லாம் விடை கண்டுபிடிச்சி தீர்த்துட்டாங்களா எல்லாத்தையும்? டிமானிட்டேஷனுக்கு என்ன பதில் சொன்னாங்க, மணிப்பூருக்கு என்ன பதில் சொன்னாங்க, எலக்ட்ரால் பாண்டுக்கு என்ன சொன்னாங்க சொல்லுங்கள்? எலக்ட்ரால் பாண்டில் வந்து 7500 கோடி ரூபா அடித்தாங்களே ஹரியானா தேர்தலில், ஜார்க்கண்டில் இது ஓட்டை மாற்றி திருத்தி போட்டாங்களே மேயர் தேர்தல் ஹரியானாவில், அதுக்கு என்ன சொன்னாங்க
சிசிடிவி கேமரா இருக்கும்போது
இருக்கும்போதே? அதனால் இதே மோடி மறைப்பார், பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
நிச்சயம்.
மிக்க நன்றி.
நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.